Welcome to Chennai properties. நான் உங்கள் Shanmugavel. வணக்கம் உங்களுக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபதாயிரத்துலேருந்து ஒரு இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் ரெண்டல் இன்கம் வர மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கடை ப்ளஸ் வீடை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு கடையும் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு இருக்குங்க. செகண்ட் ஃப்ளோர் உங்களுக்கு ஓப்பன் டெரஸில் இருக்குது. இந்த வீடு சென்னையில் எங்கே இருக்குது, இதோட விலையெல்லாம் எப்படி இருக்குன்றது ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ப்ராசஸ் எல்லாமே டைரக்ட் சேல்ஸ் மட்டும் தாங்க பண்ணிட்டு இருக்கோம். ப்ரோக்கரேஜ் எதுவும் வாங்குறதில்ல. வணக்கம் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு six hundred square feet land ஏரியாவில் உங்களுக்கு thousand four fifty square feet வந்து பில்டப் ஏரியா வருங்க. கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்தான கடையும் இருக்குது. கடையோட வியூ வந்து நான் உள்ளே போயிட்டு காமிக்கிறேன். அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடும் இருக்குது. அண்ட் செகண்ட் ஃப்ளோரில் சின்னதாக ஒரு ரூமுமே இருக்குங்க. அதையும் நம்ம பார்த்துடலாம். இந்த வீடு சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போரூர் நியர்பைல பெரிய பனிச்சேரி ஆகாஷ் நகரில் அந்த வீடு இருக்குங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா கடை சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா செக்டரு. நல்ல ஒரு லென்த்தியான கடை தான். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக்ட்ரி ஒரு சின்ன சின்னதாக ஃபேக்ட்ரி அந்த மாதிரி இல்லை உங்களுக்கு தேவையான கடைகள் ஏதாவது வச்சிருந்தாலும் நம்ம வச்சுக்கலாம் கீழே. அண்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இது வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. இங்கே வந்து ஒரு ஹால் இருக்குது. அகைன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் இருக்குது. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரை பொறுத்த வரைக்கும் ஏழு வருஷம் ஓல்டு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து ரெண்டு வருஷம் ஓல்டுங்க. இது வந்து ஒரு பெட்ரூமு. அந்த இடத்துல இதுக்கு ஒரு காமனாக ஒரு பாத்ரூமும் இங்கே இருக்கு. இது வந்து காமன் பாத்ரூம். இது வந்து நம்ம ரெனோவேட் பண்ணிட்டு இருக்கோம். இது பண்ணியும் கொடுத்துருவோம். உங்களுக்கு கிளாஸ் ஐட்டமே ஃபுல்லாகவே நம்ம வச்சியும் கொடுத்துருவோங்க. அண்ட் செகண்ட் ஃப்ளோர் பற்றி பார்த்துடலாம். செகண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரூம் மாதிரி இருக்குங்க. இது ஒரு ரூமாக இருக்கு. இங்கேயே நீங்கள் ஒரு பேச்சுலர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வாடகை கொடுத்துருந்தா விட்டுக்கலாம். இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக தான் இருக்குது. அண்ட் அகைன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் இருக்குது. தேர்ட் ஃப்ளோர் ஓப்பன் டெரஸ் தான் உங்களுக்கு. இந்த வீடோட ரேட் வந்து என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு லட்ச ரூபா வருங்க. Slightly negotiable. தேவைப்படுதுன்னா என்னுடைய நம்பர் கால் பண்ணுங்கள். வீடியோ வந்து காமிச்சிடலாங்க.